கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒருத்தவங்களுடைய அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போன டாக்டர் ஒருத்தவங்கள அந்த ஊர் மக்கள் கூடி கட்டி வச்சு ரத்தம் சொட்ட சொட்ட அடிச்சிருக்காங்க. இதை எதிர்கட்சி தலைவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டு சரம் மாறியா கேள்வி எழுப்பி இருக்கிறார். வைத்தியம் பார்க்க போன ஒரு மருத்துவர் எதற்காக தாக்கப்பட்டார், இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, இது ஏன் பொலிட்டிக்கல் டிபேட்டை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜூன் மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் மாநிலத்துல இருக்கக்கூடிய குர்பா அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ்ல ஒரு அம்மாக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க வீட்டுல இருந்த குடும்பத்தினர் டாக்டருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஜிதேந்திர யாதவ் அப்படிங்கிற அந்த டாக்டரும் உடல்நிலை சரியில்லாத இந்த பெண்ணினுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார். வந்து அந்த மருத்துவ பரிசோதனை அப்படிங்கிறத தொடங்கும் போதே திடீர்னு ஒரு கும்பல் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. நுழைஞ்சதோட எவ்வளவு தைரியம் இருந்தா நீ வந்து இங்க வைத்தியம் பாப்ப அப்படின்னு கேட்டுட்டு அவரை வெளியில இழுத்துட்டு வந்து வீட்டின் முன்னாடி இருந்த ஒரு மரத்துல கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்க தொடங்கி இருக்காங்க. வீட்டிற்குள்ள இருந்த அந்த நபரும் சரி, அவருடைய மனைவியும் சரி, அவருடைய பதினாறு வயதான பெண் குழந்தையும் சரி, அவரை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தடுத்து பார்த்திருக்காங்க. ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாம இருந்த பெண்மணியால அதற்கு மேல போராட முடியல. அப்பாவும் மகளும் ரொம்ப நேரம் அவங்க கிட்ட கெஞ்சி பார்த்திருக்காங்க. ஆனாலும் அவங்களால அந்த கும்பலை தடுக்க முடியல. ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு வந்து அந்த மருத்துவரை மரத்துல கட்டி வச்சு சரம் மாதிரியா தாக்கி இருக்காங்க. ரத்தம் சொட்ட சொட்ட ஜிதேந்திர யாதவ் அங்க நின்றுட்டு இருந்திருக்கார். அவரும் எவ்வளவோ சொல்லி பார்த்திருக்கிறார், கெஞ்சி பார்த்திருக்கிறார். நான் என்னுடைய கடமையை தானே செய்ய வந்தேன், எதற்காக என்ன போட்டுட்டு அடிக்கிறீங்க, எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் வெறும் மருத்துவர், மருத்துவம் பார்ப்பதற்காகத்தான் இங்க வந்தேன் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்திருக்கிறார். ஆனாலும் அந்த கும்பல் கேட்கிற மாதிரி தெரியல. இவரை தொடர்ந்து கண்மூடித்தனமா தாக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனை தொடர்ந்து அந்த உடல்நிலை சரியில்லாத பெண்ணினுடைய கணவர் நேரா ரோட்டுக்கு ஓடுறார். அங்க போயிட்டு யாராவது உதவிக்கு வாங்க அப்படின்னு கத்தி கூப்பாடு போடுறார். சரியா அந்த நேரம்னு பார்த்து ஒரு ரோந்து வாகனம் அங்க போயிருக்கு. அந்த ரோந்து வாகனத்தை வழிமறிச்சு தயவு செய்து வந்து காப்பாத்துங்க, இங்க ஒரு மருத்துவரனுடைய வீட்டிற்கு மருத்துவம் பாக்குறதுக்காக வந்தார், ஆனா அவரை கட்டி வச்சு எல்லாரும் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றார். இந்த வாகனத்தினுடைய சத்தம் கேட்கும் போதே, அதாவது போலீஸ் வாகனம் அப்படிங்கிற அந்த சைரன் சத்தம் கேட்கும் போதே அங்க அடிச்சிட்டு இருந்த நபர்கள் எல்லாம் அப்படியே அவரை விட்டு விட்டு, அந்த மருத்துவரை விட்டு விட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஆஹ் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்க்கும்போது அந்த மருத்துவர் மரத்தில் கட்டப்பட்டிருந்த நிலையில ரத்தம் சொட்ட சொட்ட அங்கிருந்திருக்கிறார். அந்த வீட்டு உரிமையாளர்களும் வந்து கொஞ்சம் கூட இவங்க ஈவு இரக்கம் இல்லாம ஒரு டாக்டர் அடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மனசாட்சி கூட இல்லாம அடிச்சுட்டாங்க சார் அப்படின்னு ஒரு அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கள் சொல்லி கதறி அழுகிறாங்க. இந்த மருத்துவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வச்சுட்டு இது குறித்து விசாரணை மேற்கொள்வதா சொல்லிட்டு காவல்துறையினர் அங்கிருந்து போயிருக்காங்க. இதனை தொடர்ந்து இந்த வீடியோ அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள்ல பரவ ஆரம்பிக்குது. இதனை தொடர்ந்து பீகாரினுடைய எதிர்கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ் இதை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டு, பீகாரினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு பாத்தீங்களா, பீகார் அரசாங்கத்தால சட்ட ஒழுங்கை கூட ஒழுங்கா பாதுகாக்க முடியாத காரணத்தால மக்களே தங்களுடைய சட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்களே யார் என்ன தப்பு செய்தாலும் தண்டனை கொடுக்கும் அளவிற்கு வந்துட்டாங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா பீகார் அரசாங்கம் எதிலுமே சரியா செயல்படலை அப்படிங்கிறது தான் குறிக்குது. ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்ணினுடைய அம்மாவிற்கு மருத்துவம் செய்ய போன மருத்துவர் இப்படி கண்மூடித்தனமா தாக்கப்பட்டிருக்கிறார். இது இந்த அரசாங்கத்தினுடைய தோல்வியை காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, அந்த வீடியோவையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். இந்த வீடியோ இதன் பிறகு மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது ஒரு டிபேட்டாவே மாறி இருக்கு. இந்த நிலையில தான் இவர் குறிப்பிட்டிருக்கிறது உண்மைதானா, அந்த சிகிச்சைக்காக சென்ற பெண்மணியினுடைய மகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, விசாரணை செய்யும் போது அது உண்மைதான் அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. யாருக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக ஜிதேந்திர யாதவ் அந்த வீட்டிற்கு போனாரோ அந்த பெண்மணி காவல்துறையினர் கிட்டையும் சரி பத்திரிகை கிட்டையும் சரி ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் எங்களுக்கும் பெருசா எந்த தொடர்பும் இல்லாம இருந்தது கடந்த மூன்று நான்கு வருடங்களா. எதன் காரணமா அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு என்னுடைய மகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டா, அதுவும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டால் வெறும் பதினைந்து வயது இருக்கும் போது அவளுக்கு இந்த கொடுமை நடந்தது. இந்த நிலையில தான் இது குறித்து நாங்கள் காவல்துறையில புகார் அளிச்சிருந்தோம். புகாரை தொடர்ந்து ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டார். ஆனா இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வருவதற்கு முன்பாகவே மற்றவர்கள் எல்லாம் தப்பித்து விட்டார்கள். வெறும் ஒருவர் மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறைக்கு சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணீர் மல்க காவல்துறையினர்கிட்டையும் சரி ஆஹ் பத்திரிகை கிட்டையும் சரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க இன்னும் கூடுதலா நிறைய தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதன் காரணமா இந்த ஊர் மக்களுக்கும் எங்களுக்கும் நிறைய பிரச்சனை ஏற்பட்டது. எதனால அப்படின்னா, இவர்கள் எல்லோரும் யார் குற்றம் செய்தார்களோ அவர்களுடைய குடும்பத்திற்கு தான் உறுதுணையா இருந்தாங்க. அவர்களுடைய சொந்தக்காரர்கள் தான் இங்கு நிறைய இருக்காங்க அப்படிங்கிறதுனால எங்களுக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் நிறைய பிரச்சனை வந்துட்டே இருந்தது. இதனால எங்கள் மீது அவர்கள் ரொம்ப மிகப்பெரிய அதிருப்தியில இருந்தாங்க. இந்த நிலையில தான் எங்களுடைய வீட்டிற்கு என்ன நடந்தாலும் யார் வந்துட்டு போனாலும் ஆஹ் அவர்களை வரவிடாமல் தடுப்பது, எங்களுடைய குடும்பத்திற்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க விடாமல் தடுப்பது அப்படிங்கிற மாதிரியான செயல்களை இவங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருந்தாங்க. இந்த நிலையில தான் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக மருத்துவர் வீட்டிற்கு வந்தார். அப்போ இவர்கள் மருத்துவரையும் எங்களுக்கு உதவி செய்ய வந்த ஒரு நபரா நினைச்சிட்டு தான் வந்து தாக்கி இருக்காங்க அப்படிங்கறத அவர் சொல்லி இருக்கிறார். இது குறித்து இந்த குறிப்பிட்ட வழக்கை விசாரணை செய்த எஸ்பி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனா இந்த இன்சிடென்ட் எப்போ வைரலாக தொடங்குச்சோ சோசியல் மீடியால, அப்பவே நாங்க வழக்கு பதிவு செய்து மூன்று பேரை கைது செய்திருக்கிறோம். மூன்று பேருமே பெண்கள் தான். அந்த மருத்துவர் இந்த மூன்று பெண்களும் பிரதானமா தாக்குனாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்கிறார். அதனால அவர்கள் மூவரையும் கைது செய்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, பத்து பேர் மீது வழக்கு பதிவு அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இவர்கள் சொல்வது போல இது கூட்டு பாலியல் வன்கொடுமை காரணமா நடந்த ஒரு அட்டாக் கிடையாது. ஏற்கனவே இவர்களுக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் நிலம் சம்பந்தமா நிறைய பிரச்சனை இருந்தது. அதன் காரணமாகத்தான் இவர் தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படியே இருந்தாலும் ஒரு மருத்துவர் எதற்காக தாக்கப்பட வேண்டும்? சிகிச்சை செய்ய வந்த மருத்துவரை ஊர் மக்கள் கண்மூடித்தனமாக தாக்குவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகளை நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல முன் வச்சிட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பமும் சரி, அம்மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவரும் சரி, ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான ஒரு பெண்ணிற்கு நீதி கிடைக்கவில்லை, சரியான நீதி அப்படிங்கிறது அவங்களுக்கு வழங்கப்படவில்லை. அது மட்டும் இல்ல, அந்த குடும்பத்திற்கும் பாதுகாப்பு இல்லை. அந்த பெண்ணினுடைய தாய்க்கு சிகிச்சை செய்ய வந்த ஒரு மருத்துவர் கண்மூடித்தனமா தாக்கப்பட்டிருக்கிறார். இந்த சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த அந்த குற்றவாளிகளினுடைய உறவினர்கள் தான் இப்படியான வேலைகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் ஒரு புறம், அதே போல காவல்துறையினர் இல்லை இது ஒரு லேண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் அப்படின்னு அவர்கள் ஒரு புறம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது இன்னும் விசாரணையில இருக்கு அப்படின்னும் காவல்துறை தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதா சொல்லப்படுற ஒரு சிறுமியினுடைய தாய்க்கு சிகிச்சை கொடுக்க வந்த ஒரு மருத்துவர் கண்மூடித்தனமா தாக்கப்பட்டிருக்கிறார். அதுவும் மரத்துல கட்டி வச்சு ரத்தம் சொட்ட சொட்ட தாக்கப்பட்டிருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலானதன் பிறகு காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பதா சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.